நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் தகாத உறவு காரணமாக முப்பத்தி ஏழு வயதான இரு பிள்ளைகளின் தாய் ஒருவர் கொலை செய்யப்பட்ட உண்மை சம்பவம் தொடர்பில்தான் இன்றைய பதிவு அமைகிறது. இந்த சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் habandota பகுதியில் இடம்பெற்றது. habandota சூரியவெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பத்தேவ மேற்கு பொல்பக பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கடந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது. இதில் கொலை செய்யப்பட்ட பெண் முப்பத்தெட்டு வயதான சுரங்ஷிகா நதிஷானி. இந்த பெண் கொலை செய்தவர் இந்த பெண்ணுடன் தவறான உறவை பேணியவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண் சம்பவம் இடம்பெற்ற அன்று பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது வீட்டுக்குள் நுழைந்து அதே பகுதியை சேர்ந்த உயிரிழந்த பெண்ணுடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படும் நபர் கூரிய ஆயுதத்தால் அந்த பெண்ணை தாக்கி கொலை செய்துள்ளார். அதன் பின்னர் கொலையை செய்த சந்தேக நபர் சூரியவெவ போலீசாருக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்து குறித்த பெண்ணை கொலை செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் இருந்த தகாத உறவு காரணமாக தொடர்ந்தும் இவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ள வந்துள்ள நிலையிலேயே அதன் தொடர்ச்சியாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. இருவருக்கும் இடையிலான தகாத உறவினால் இரண்டு பிள்ளைகள் தங்களது தாயை இழந்த கொடூரம் இடம்பெற்றுள்ளது. இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம்.